திமுகவை சேர்ந்த ஐயா கருணாநிதி வந்து காமராஜர் என்ன சொன்னாரு தெரியுமா? எருமை தோலைன்னு சொல்றாரு. முன்னாடி எல்லாம் ரஷ்யாவுக்கு வந்து எரும மாட்டோட தோலை தான் அனுப்புவாங்க, இப்ப எரும மாட்டையே அனுப்பியிருக்காங்க அப்படின்னு சொன்னவர் தான் கருணாநிதி. அந்த திமுகவுக்கு தான் வெக்கப்பட்டு போய் எல்லாரும் போய் வாக்கு செலுத்துறாங்க. ஒரு நேர்மையான ஆட்சியாளரை பார்த்து அப்படி பேசியிருக்காங்க. அதுக்கு விருதுநகர்ல கருவாடு வித்த கருவாட்டுக்காரியோட மகன் காமராஜன் சொன்னவர் ஐயா கருணாநிதி. அந்த திமுகவிற்கு தான் நம்ம வாக்கு செலுத்திருக்கோங்கிறத மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும். ஊழலாட்சி, அதுக்கு பாட்டில குடிச்சிட்டு பணத்தை வாங்கிட்டு போய் வாக்கு செலுத்துறீங்க, அது எவ்வளவு பெரிய தவறு. அந்த நேர்மையான மனிதனை நீங்க கெடுக்கிற மாதிரி. அடுத்தது யாரு அப்படின்னா பாஜக, RSS காரங்க. ஐயா வந்து டெல்லியில தங்கி இருக்கும் போது ஐயா வந்து தங்கியிருந்த வீட்டை தீய வச்சு கொளுத்துனவங்க, காந்தியை சுட்டவனுங்க தான் RSS பாஜக. ஐயா மோடி பலர் வந்து கொண்டிருக்காரு. இப்படி கொலை செஞ்ச கொலகாரனுக்கு உங்களுடைய வாக்குகளை செலுத்துறீங்க. அப்ப மக்கள் வந்து சிந்திச்சுங்க, இதுல இத்தனை பேர் இருக்காங்க, எல்லாருமே எம்எல்ஏ ஆகணும், வாசநல்லூர்ல எம்எல்ஏ ஆகணும் அப்படின்னு வந்து உட்கார்ந்தாங்களா? இல்ல தென்காசி பாராளுமன்ற தொகுதிக்கு எம்பி ஆகணும் அப்படின்னு வந்து உட்கார்ந்தாங்களா? ஒருத்தன் வந்து ஐபிஎஸ் படிப்பான், ஐபிஎஸ் படிச்சுட்டு அங்க பிஎல் சந்தோஷமா ஒருத்தங்கிட்ட RSS கிட்ட போய் நோண்டிட்டு இருப்பான். அங்க போய் அவங்க RSS தேவையான வேலையெல்லாம் பார்த்துட்டு இருப்பான். அவன் கர்நாடகாவில போய் RSS வேலை வைப்பான். இப்படி RSSக்கு கூலி வேலை பார்த்த கொத்தடிமை. அந்த கொத்தடிமை கொண்டு வந்து தமிழ்நாட்டுல வந்து நீ ஐபிஎஸ் ரிசைன் பண்ணு, ஐபிஎஸ் பதவி ரிசைன் பண்ணிட்டு தமிழ்நாட்டுல வந்து நல்லா புடுங்க. ஒரு கிராமத்துல இப்ப இவ்வளவு மக்கள் வந்து நிக்கிற மக்கள் வந்து கடந்து போகாம ஒரு இடத்துல வந்து இந்த மக்களை வந்து கட்டி போட்டிருக்குன்னா அது நாம் தமிழர் கட்சிக்கு கிடைச்ச முதல் வெற்றி. ஏன்னா இத்தனை பேருக்கு பணம் கொடுக்கல, யாருக்குமே பணம் கொடுக்காம இங்க வந்து கூடியிருக்காங்க. திமுக கூட்டம் போட்டாங்கன்னா எவனா சளி பேரு திருட்டு பேரு ஏதோ பேசாங்கன்னு போயிருவாங்க. அதிமுக கூட்டம் போட்டா இவன் எம்எல்ஏ இருந்து புடுங்கினான், திருடி திருடி சொத்த சத்தம் சொல்லிட்டு அவங்களும் போயிருவாங்க. அடுத்து பாஜக காரனை பார்த்தா என்ன தோணும், ஒன்னா நம்பர் திருட்டு போயிருக்க, அவ தம்பி வந்து எம்எல்ஏவா இருந்து புடிங்கிட்டாரு 5 வருஷம். இந்த வாசுதேவநல்லூர் சட்டமன்ற தொகுதியோட எம்எல்ஏவா இருந்து நல்லா புடிங்கிட்டாரு. எப்படி அங்க தரணிக்கு அடுத்து போய் பாத்தீங்கன்னா ஒரு பெரிய செங்கச்சூளை இருக்கும். அதுக்கு பக்கத்துல வந்து அங்க இருக்கக்கூடிய கம்மாயில வந்து மண்ணை அள்ளி போட்டு அள்ளி போட்டு அள்ளி போட்டு ஒரு மிகப்பெரிய செங்கச்சூளையை கட்டினதுதான் அவருடைய மிகப்பெரிய வளர்ச்சி. ஒரு செங்கச்சூளையை கோடிக்கணக்கில் கட்ட தெரிஞ்ச அவருக்கு அந்த அதிமுகவுடைய எம்எல்ஏக்கு இராயகிரி பேரூராட்சியில இருக்க மருத்துவமனையை போய் பாருங்க, எந்த அளவுக்கு கேவலமா இருக்குன்னு, இடிஞ்சு வர கண்டிஷன்ல இருக்கு. அதை இந்த பக்கத்துல பாருங்க, அப்படியே நேரா பார்த்தோம்னா நூலகம் இருக்கும். இந்த நூலகம் என்ன கண்டிஷன்ல இருக்கு, அதை வந்து கட்டுறதுக்கு துப்பு இல்லை எவனுக்குமே. எம்பிஆர் இருந்து புடிங்கிட்டாரு தனுஷ் எம்குமார் திமுகவில இருந்து. அது மாதிரி அதிமுக எம்எல்ஏவா இருந்தும் 5 வருஷமா இருந்துட்டாங்க. அப்ப அந்த நூலகத்தை கட்ட முடியல. அப்ப அங்க ராயகிரியில வந்து மழை அதிகமா பெய்ததுனால அந்த நூலகம் வந்து ஒழுகிருச்சு. அப்ப நூலகம் வந்து ஒழுகிருச்சுன உடனே ஒரு ஒருத்தர்கிட்டயா போய் சொல்லியிருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய பேரூராட்சி மன்றத்துக்கு போயிருக்காங்க, நூலகம் அந்த மாதிரி ஒழுகுது, புத்தகம் எல்லாமே நனைஞ்சு போச்சு, மோசமா இருக்கு, வர்றவங்களால அதை வச்சு படிக்க முடியல அந்த புத்தகத்தைன்னு சொல்றாங்க. அவங்களுடைய பதில் என்ன, பேரூராட்சி நிர்வாகம் அது வந்து எங்களோட டிபார்ட்மெண்ட் இல்ல, நீங்க வேற யாருக்கிட்டயா போய் சொல்லுங்க. அப்படியே ஒரு ஒருத்தர்கிட்டயா போய் கேட்டு கடைசி வேற வழி இல்லைன்னு சொல்லிட்டு யார்கிட்ட சொன்னா நடக்கும் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம வாசுதேவநல்லூர் சட்டமன்ற தொகுதியினுடைய நாம் தமிழர் கட்சிக்கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க, அண்ணன் சீனிவாசன் அவர்கள்ட்ட வந்து சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி நூலகம் வந்து ஒழுகுது அப்படின்னு சொன்ன உடனே இங்க இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து பெரிய மல்டி மில்லியனர், பெரிய பெரிய பணக்காரங்களும் கிடையாது.
ஒருத்தர் வந்து கோடியில லட்சத்துல வந்து சம்பளம் வாங்குறவங்க யாருமே கிடையாது. இங்க வந்திருக்கிறது எத்தனையோ பேர் வந்து அன்னன்னைக்கு கூலி வேலை பாக்குறவங்க இருப்பாங்க, சித்தாள் வேலை பாக்குறவங்க இருப்பாங்க, கொத்தனாரா இருப்பாங்க, பெயிண்டரா இருப்பாங்க. ஒரு நாளைக்கு அவங்களுடைய வருமானமே 400 ரூபாய் தான் இருக்கும். ஆனா அதுல இருந்து ஒருத்தர் 1000 ரூபாய் கொடுக்காங்க, ஒருத்தர் 2000 ரூபாய் கொடுக்காங்க, 100 ரூபாய் கொடுக்காங்க, 200 ரூபாய் கொடுக்காங்க. இப்படி கொடுத்து ஒரு 30,000 ரூபாய் வரைக்கும் ரெடி பண்ணிட்டாங்க. ரெடி பண்ணி அது போக மத்த பிச்சை எடுக்க தானே செய்யறோம், மக்களுக்கு வந்து சேவை செய்யறதுக்கு பிச்சை தான் எடுக்கிறோம். பிச்சை எடுத்தாவது அதை வந்து கட்டி அந்த நூலகத்தை சரி செய்யணும்னு சொல்லி அதை சரி பண்ணோம். அப்ப இங்க வந்து யார் இருக்காரு? சதான் திருமலைக்குமார் இருக்காரு, எம்எல்ஏவா இருக்காரு, வெற்றி பெற்றிருக்காரு. அப்ப நூலகம் திறப்புழாவுக்கு தலைவர் பிரபாகரன் அவருடைய பிறந்த நாள்ல அந்த நூலகத்தை வந்து நம்ம கட்டணத்தை வந்து அர்ப்பணிப்போம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஒன்னா கூடி ஒரு திட்டமிடல் பண்ணியிருக்கோம். பணம் யாருது? நாம் தமிழர் கட்சி உறவுகள் மக்கள்கிட்டையும் இந்த கூலி வேலை பார்க்கறவங்களும் நேரடியா போய் கொடுத்த பணத்தை தான் அதை சரி செய்யறோம். அப்ப அந்த சரி செஞ்ச பணத்துல உள்ளவே எங்களை போடல, காவல்துறையை கூட்டு வந்துட்டாங்க. அங்க ஒரு 10 போலீஸ் அனுப்பி விட்டாச்சு. என்னதுடா 10 போலீஸ்? நாங்க கொலை பண்ணல, கொள்ளடிக்கல, எவனையும் திருடல, எதுவுமே பண்ணல, என்ன இதுக்கு வந்து போலீஸ் காவல்துறை 10 பேர் வராங்க அப்படின்னு என்னடா இப்படி பண்றாங்க, நம்ம என்னடா பண்ணிட்டோம் அப்படின்னு தோணுது. அப்ப சொல்றாங்க, போட்டோ எடுக்க கூடாது, வீடியோ எடுத்துடக்கூடாது. போட்டோ எடுத்துட்டீங்கன்னா நாம் தமிழர் தான் அங்க வந்து அதை சரி செஞ்சாங்கன்னு தெரிஞ்சிடும், வீடியோ எடுத்துட்டா சரி செஞ்சுட்டாங்கன்னு தெரிஞ்சிடும், யாருக்குமே தெரியக்கூடாது, இந்த 4 சவத்துக்குள்ள வச்சு நச்சிடணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்படி வந்து ஒடுக்குமுறையில தான் இந்த இராயகிரி மண்ணா இருந்தாலும் சரி, தமிழ்நாடு முழுவதுமே நாம் தமிழர் கட்சியை ஒடுக்கக்கூடிய வேலையை தான் ஆளுகின்ற அதிகார வர்க்கம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. நான் சொல்றது சாதாரண இந்த இராயகிரி பேரூராட்சியில இப்படி நடக்குனா தமிழ்நாடு முழுவதும் சிந்திச்சு பாருங்க, எந்த அளவுக்கு வந்து கேவலம் கெட்டு போயிருக்காங்க பாருங்க. அரசியல்வாதிகள் ஒரு நல்லது செஞ்சா அது வந்து வெளியில கொண்டு போய் சேரக்கூடாது. இப்ப இந்த டீ கடை இருக்கு, டீ கடை இருக்குன்னா இப்ப வந்து பேப்பர்ல வந்து வந்துருச்சு, இந்த மாதிரி வந்து ராயகிரியில வந்து இந்த நூலகத்தை வந்து நாம் தமிழர் கட்சி சேர்ந்தவங்க வந்து சரி பண்ணிட்டாங்கன்னு வந்துருச்சுன்னு வச்சுங்க. அப்ப பாக்குற மக்களுக்கு கூட என்ன தோணும்? ஏய், எம்எல்ஏவால ஒண்ணும் இது பண்ண முடியல, சரி செய்ய முடியல, எம்பியால சரி செய்ய முடியல, ஏன் ஒண்ணுமே இல்ல, ஒரு கவுன்சிலர் ஜெயிக்கல, எம்எல்ஏ ஜெயிக்கல, எம்பி ஜெயிக்கல, ஒண்ணுமே ஜெயிக்கல, வெற்றியே பெறாம இவனை எப்படிடா பணத்தை போடுறாங்க? அங்க கூட்டத்தை கூட்டம்னா பிரியாணி கொடுக்கணும், அதுக்கடுத்து அவங்களுக்கு கோட்டை வாயில ஊத்தி விடணும், ஊத்தி விட்டாதான் கூட்டத்துக்கு முன்னாடியே வந்து உட்காருவாங்க. அதுலயும் பாதி அரை போதையில இருப்பாங்க, அடுத்த கோட்டருக்காண்டி பாதியில கிளம்பி போய் அங்க போய் கோட்டை அடிச்சுட்டு இருப்பாங்க, சீட்டு விளையாடுவாங்க, இதான் நடக்கும். ஆனா இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய சூழல்ல இவங்க மட்டும் எப்படி இதை செஞ்சாங்க அப்படின்னு சிந்திக்கும் போது, சாதாரணமா செய்தித்தாள் படிக்கும் போது இவங்க பண்ணிட்டாங்க பரவாயில்லையே, அதிகாரம் இல்லாமலே இப்படி பண்றாங்கன்னா, அதிகாரம் இவருடைய கைக்கு, நாம் தமிழர் கட்சியோட கைக்கு வந்துட்டா அண்ணன் சீமான் அவர்கள் வந்து முதலமைச்சர் ஆயிட்டாரு அப்படின்னா அப்ப தலைகீழா எல்லாமே மாறிடும். இவங்க வந்து பணத்துக்காக இந்த அரசியலை பண்ணல அப்படிங்கிறது மக்களுக்குள்ள ஆழமா போய் பதிஞ்சிரும். என்ன பதியும்னா, ஒவ்வொரு மக்களினுடைய மனதிலையும் என்ன தோணும் அப்படின்னா, நம்ம வந்து 500 ரூபா வாக்குக்கு பணம் வாங்கிக்கிட்டு நம்ம ஓட்டு போட்டோம், ஆனா இந்த பையங்களை பாரு 1500 செலவழிச்சு கட்சி கூட்டம் நடத்துறாங்க, கூட்டத்துக்கு சென்னைக்கு போனா போறாங்க, திருச்சிக்கு போறாங்க, ஒரு ஒரு போராட்டத்துக்கு போறாங்க. அப்ப இவங்க பண்ற அரசியல் என்னடா? அப்ப மக்களுக்கு வந்து சேவை செய்யணுங்கிற எண்ணம் தான் இவங்க கிட்ட இருக்கு முழுக்க முழுக்க. இதுல இத்தனை பேர் இருக்காங்க, எல்லாருமே எம்எல்ஏ ஆகணும், வாசநல்லூர்ல எம்எல்ஏ ஆகணும் அப்படின்னு வந்து உட்கார்ந்தாங்களா? இல்ல தென்காசி பாராளுமன்ற தொகுதிக்கு எம்பி ஆகணும் அப்படின்னு வந்து உட்கார்ந்தாங்களா? யாருமே கிடையாது. நாம் தமிழர் கட்சியில இருக்கோம், நமக்கு என்ன கிடைக்கும்?
எம்பியாவும் ஆக முடியாது, எம்எல்ஏ ஆக முடியாது, அதிகாரமும் கையில இல்ல. அப்ப நம்ம வந்து கொள்ளடிச்சுக்கலாமோ, இதுல கமிஷன் அடிச்சுக்கலாமா, அதுல கமிஷன், எதுலையுமே கமிஷன் அடிக்க முடியாது. ஒரே நோக்கம் தான் நாம் தமிழர் கட்சிக்கு இருக்கக்கூடிய ஒரே நோக்கம் மக்களின் நலன் தான். அப்ப மக்களினுடைய நலன் என்ன அப்படிங்கிறத மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும். இந்த மண்ணில் அரசியல் அப்படிங்கிறது எதுவா வந்து கற்பிக்கப்பட்டிருக்கு மக்களுக்கு அப்படிங்கிறத சிந்திக்கணும். இது வரைக்கும் 2009க்கு முன்னாடி வரைக்கும் நீங்க எல்லாரும் பார்த்த அரசியல் அப்படிங்கிறது வேற. தேர்தலுக்கு வாக்குக்கு பணம் கொடுப்பாங்க, கள்ள ஓட்டு கொடுப்பாங்க, கள்ள ஓட்டு போடுவாங்க, பாட்டில கொடுத்து சாராயத்தை வாயில ஊத்தி விட்டு அவங்க வந்து வாக்கு செலுத்த வைப்பாங்க. இப்படியெல்லாம் கற்பிக்கப்பட்டுக்கிட்டு இருந்த அரசியல். அதுக்கடுத்து 2009ல தான் என்ன ஆகுதுன்னா, ஒரு இனம் கிட்டத்தட்ட ராமேஸ்வரத்துல இருந்து அருகில ஒரு 18 கிலோமீட்டர்ல அங்க இருக்கக்கூடிய தமிழை தாய்மொழியாக பேசிக் கொண்டிருக்கக்கூடிய தமிழர்கள் வந்து கொத்து கொத்தா செத்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப கொத்து கொத்தா சாகுறாங்கன்னா சும்மா இல்லை. இந்த ஊர்ல இருக்க மக்கள் இருக்காங்கன்னா அங்க இருக்கக்கூடிய இலங்கை ராணுவம், சிங்கள ராணுவம் என்ன பண்றாங்கன்னா கொத்து கொத்தா அங்க இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் அழிக்கிறாங்க. அப்ப இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டை வந்து ஐயா கருணாநிதி அவர்கள் வந்து ஆட்சி செய்யறாரு. திமுக வந்து ஆட்சி அதிகாரத்துல இருக்கு. இப்ப அதிகாரத்துல இருக்கக்கூடிய திமுக என்ன பண்ணணும்? ஒரே தாய்மொழி பேசக்கூடிய மக்கள் 18 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய இலங்கையில சாகுறாங்க. அப்ப அங்க போகக்கூடிய மருந்து பொருட்கள், உணவுப் பொருட்கள் எல்லாத்தையும் தடுத்து நிறுத்திட்டாரு. அப்ப அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் செத்து வீழ்றாங்க. இங்க போராட்டம் பண்ணான சீமான் உள்ளிட்ட தமிழ்நாட்டுல இருக்கவங்களை எல்லாத்தையுமே சிறையில தள்ளுறாங்க. அப்ப இது வந்து உண்மையிலே இது வந்து ஜனநாயக நாடா, நம்ம வந்து பேசலாமா வேண்டாமா, இல்ல நம்ம கருத்துக்களை வந்து சொல்ல முடியுமா அப்படின்னா, அங்க அதிகாரத்துல ஒன்றிய அரசா இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியும் இங்க இருக்கக்கூடிய திமுக கட்சியும் அதை வந்து கண்டுகொள்ளவே இல்லை. கொல்லுங்க சாகுன்னு சொல்லி இங்க இருக்கக்கூடிய இந்திய ராணுவம் வந்து துணை புரியுறாங்க. இந்தியா வந்து துணை புரியுது, காங்கிரஸ் ஆதரவா இருக்கு. கருணாநிதி போய் சோனியா காந்தி காலில் விழுந்து கதறுதாரு, எனக்கு வந்து என் மகளுக்கு சீட்டை கொடு, என் மகனுக்கு சீட்டை கொடு, எங்க கட்சியில இருக்கவனுக்கு கொடு, சீட்டுக்கு பிச்சை எடுத்து தலைறாரு. அப்ப தேசிய கட்சிகளோட போய் கூட்டணி வச்சா இதுதான் நிலைமை. அங்க போய் இங்க இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் வந்து தேசிய கட்சிகளுடைய காலில் போய் விழணும். இப்ப காங்கிரஸ் அப்படின்னு ஒரு கட்சி இருக்கு. ஐயா காமராஜர் அவருடைய ஆட்சி காலத்துல அது எப்படி இருந்துச்சு? இந்திரா காந்தி உட்கார்ந்துருப்பாங்க, ஐயா காமராஜரே காலுக்கு மேல காலு போட்டு உட்கார்ந்துருப்பாரு. இந்தியாவோட காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் அவர் வந்து பிரதமராகிறது கூட வாய்ப்பு கிடைச்சிச்சு. ஆனா அவர் வந்து பிரதமரா வந்து ஆகல. காரணம் என்னன்னா பிரதமர்களை உருவாக்கியவர் அவர். அந்த அளவுக்கு வந்து தேசியத்துல வந்து அவர் தான் தலைமை தாங்கினார். பின்னாடி வந்தவங்க எல்லாம் அப்படியே இருக்காங்க. இன்னைக்கு தலைவரா இருப்பான் காங்கிரஸ் கமிட்டி தலைவரா, நாளைக்கு மாறிடுவான். அதுக்கடுத்து பாஜக ஒருத்தன் தலைவரா இருப்பான், அடுத்த மாறிடுவான். அடுத்த ஒருத்தன் இந்த வருஷம் தான் கட்சியில வந்து சேர்ந்திருப்பான், அவன் தலைவரா மாறிடுவான். ஒருத்தன் வந்து ஐபிஎஸ் படிப்பான், ஐபிஎஸ் படிச்சுட்டு அங்க பிஎல் சந்தோஷம்னு ஒருத்தங்கிட்ட RSS கிட்ட போய் நோண்டிக்கிட்டு இருப்பான். அங்க போய் அவங்க RSSக்கு தேவையான வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருப்பான். அவன் கர்நாடகாவில போய் RSSக்கு வேலை வைப்பான். இப்படி RSSக்கு கூலி வேலை பார்த்த கொத்தடிமை. அந்த கொத்தடிமையை கொண்டு வந்து தமிழ்நாட்டுல வந்து நீ ஐபிஎஸ் ரிசைன் பண்ணு, ஐபிஎஸ் பதவியை ரிசைன் பண்ணிட்டு தமிழ்நாட்டுல வந்து நல்லா புடுங்கு அப்படின்னு சொல்லி இங்க வந்து தமிழ்நாட்டுல வந்து பாஜகவினுடைய மாநில தலைவராக்கி விட்டாங்க. அப்ப பாஜகவினுடைய மாநில தலைவரா அண்ணாமலை வந்துட்டாரு. அவரால் தமிழ்நாட்டுல என்ன செய்ய முடியும்? ஒண்ணும் செய்ய முடியாது. அப்ப பாஜகவினுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை என்ன நினைச்சாலுமே தமிழ்நாட்டுல செய்ய முடியாது.
இப்ப இங்க இருக்கக்கூடிய தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி இப்படி இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்களுடைய மலைகளை நொறுக்கி கடத்தப்பட்டாலும் அங்க அண்ணாமலை போனாருன்னா இங்க இருக்கக்கூடிய லாரிகள் வந்து கேரளாவுக்கு போக கூடாதுன்னு அவரால் சொல்ல முடியாது. இப்ப இங்க இருந்து போகக்கூடிய கனரக வாகனங்கள்ல இங்க இருக்கக்கூடிய மலைகளை நொறுக்கி கேரளா கடத்துறாங்க. அதுல வந்து 12 வீல் இருக்கக்கூடிய வாகனங்களை கொண்டு போக கூடாது, 10 வீல் உள்ள வாகனங்களை தான் கொண்டு போகணும்னு சொல்லி ஒரு சட்டம் இருக்கு. அப்ப இங்க சிவகிரி செக் போஸ்ட் இல்லையா, இங்க இருந்து எல்லா செக் போஸ்டும் தமிழ்நாட்டுல பார்த்தோம்னா 10 வீலை தாண்டி தான் இருக்கும். ஆனா அது எப்படி செக் போஸ்டை தாண்டி போகுது? அதுக்கு ஒரு பயன்பட வேண்டிய வண்டிக்கு 1 லட்சம் ரூபா போட வேண்டிய 100 வண்டி போச்சுன்னா என்னாச்சு? 1 கோடி ரூபா ஆச்சு. அரசுக்கு வருமானம் தானே, ஏன் செய்ய மாட்டேங்காங்க? இதை வந்து திமுகவோ அதிமுகவோ எந்த ஒரு அரசியல் கட்சியுமே பேச மாட்டாங்க. நாம் தமிழர் மட்டும்தான் அந்த மண்ணில் பேசுவோம். இப்படி வந்து தேசிய கட்சிகள்லாம் இப்படி இருக்கு. அப்ப தமிழ்நாட்டுல மக்களுக்கான ஒரு அரசியல் வந்து பண்ணணும். இப்ப வந்து நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் அந்த அரசியலை வந்து பேசுது. எப்படின்னா காங்கிரஸோ திமுகவோ அதிமுகவோ எதுவுமே வந்து இங்க இருக்கக்கூடிய கனிம வளங்களை கடத்தணும், கடத்திட்டு போறாங்கன்னா அதை தடுத்து நிறுத்த மாட்டாங்க. இப்ப தமிழ்நாட்டுல அணு உலைகளை வந்து வைக்கணுமா வேண்டாமான்னா அவன் அணு உலையை வந்து கொண்டு வரணும் தான் சொல்லுவான். இப்ப தூத்துக்குடிக்கு வந்து பிரதமர் மோடி வந்து வந்தாரு. தூத்துக்குடியில வந்து என்ன சொன்னாரு? இங்க இருக்கக்கூடிய தொழிற்சாலைகள் வந்து பொருளாதாரத்துக்கு இங்க இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை உயர்த்துவேன் அப்படின்னு சொல்லல, துறைமுகத்தை கட்டுவேன் அப்படின்னு சொன்னாரு. அவரோட வளர்ச்சி அப்படிங்கிறத கார்பரேட்டுக்கு வேலை செய்யறது தான். இங்க இருக்கக்கூடிய மக்களை பத்தி சிந்திக்க மாட்டாங்க. யாருமே மலைகளை கடத்தணும்னு சொல்ல மாட்டாங்க. விமான நிலையம் கட்டுவாங்க, போர்ட்டு கட்டுவாங்க, இதான் பண்ணுவாங்க. இப்ப கல்பாக்கத்துல போய் அணுமின் நிலையத்தை வந்து திறந்து வச்சிருக்காரு. அதோட அணுக்கழிவை எங்க புதைப்பாங்கன்னு தெரியாது. 48,000 ஆண்டுகளுக்கு அந்த அணுக்கழிவுகளுடைய இது வந்து தாக்கம் அப்படிங்கிறது இருக்கும். வெளியில வந்ததுன்னா எல்லா மக்களையுமே பாதிக்கப்படும், தண்ணி காற்று எல்லாமே பாதிக்கப்படும். அப்ப இந்த மண்ணுக்கு இந்த மக்களுக்கும் தேவையான அரசியலை யாருமே பேசல. ஒரே ஒரு அரசியல் கட்சி மட்டும்தான் இந்த மண்ணுல வந்து கல்வியை வந்து இலவசமா கொடுக்கணும், அது மாதிரி மருத்துவத்தை இலவசமானதா தரமானதா கொடுக்கணும், குடிநீரை வந்து தரமானதா இலவசமா கொடுக்கணும்னு சொல்லக்கூடிய ஒரே அரசியல் கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அப்ப நாம் தமிழர் கட்சியினுடைய அரசியல் மட்டும்தான் அந்த மண்ணுக்காக தேவையா இருக்கு. அப்ப மக்கள் வந்து இதை புரிஞ்சுக்கணும். இப்ப என்ன ரைடு விட்டாங்க, இப்ப தென்காசி பாராளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளரை வந்து அண்ணன் இசைமதி வண்ணன் அவர்கள் வந்து அறிவிச்சிருந்தாங்க. அப்ப என்ஐஏ ரைடு போகுது, ஒண்ணுமே அங்க கிடைக்கல. அதே மாதிரி என்ஐஏ ரைடுக்கு அப்புறமா சின்னத்தை வந்து முடக்கக்கூடிய வேலையை பார்த்தாங்க. சின்னமே இல்லை. நாங்க என்ன தொந்தரவு கொடுக்கணுமோ ஒன்றியத்தை ஆளுகின்ற அரசு வந்து கொடுக்கு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நாம் தமிழர் கட்சி கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட 7% வாக்கு வாங்கிருக்கு. 8% வாங்கிட்டாங்கன்னா மொத்தமா நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறிடும். அப்படி மாறிடுச்சுன்னா நாம் தமிழர் கட்சிக்கு வந்து விவசாய சின்னம் அப்படிங்கிறது உறுதியாயிடும். அதனாலதான் அவங்க வந்து தேர்தல் ஆணையம் வந்து சின்னத்தை இது பண்றது இந்த மாதிரியான வேலைகள் எல்லாம் பாக்குறாங்க. ஆனாலும் நாம் தமிழர் கட்சியில வந்து யாருமே தளரல. ஒருத்தரும் இறங்கி வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க தேர்தலுக்காக. அப்ப மக்கள் வந்து எந்த அரசியல் நமக்கான அரசியல் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். புரிஞ்சு மக்களுக்கான வாக்குகளை வந்து செலுத்தணும். சாராய அரசியல் சரியா? இப்ப வந்து ஒரு ஊர்ல வந்து சாராயத்தை வந்து எல்லா இடங்கள்ல விற்காங்கன்னா என்ன ஆகும்?
சாராயத்தை ஊர் முழுவதும் விற்காங்க. எப்படின்னா திராவிட மாடல் ஆட்சியில சாராயம் வந்து தெருவுக்கு தெரு விற்கிறாங்க. இப்ப நீங்க ஒண்ணுமில்ல, பஸ் ஸ்டாண்ட்ல நான் இப்ப சொல்றேன், அடிச்சு சொல்றேன், இங்கே 4 இடங்கள்ல விற்பாங்க. இது போல ஒரு ஒரு தெருக்களுக்கு போனா விற்பாங்க. இது இங்க ராயகிரியில மட்டும்தான் விற்கிறாங்களா அப்படின்னு பார்த்தோம்னா அங்க விஸ்வநாதர் விற்பாங்க. சுத்தி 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 சாராயம் தான் விற்கிறாங்க. அப்ப இங்க இருக்கக்கூடிய எம்எல்ஏ என்ன பண்றாங்க, காவல்துறை என்ன பண்றாங்க, இப்படி வந்து எல்லாருமே அவங்களுடைய வேலையை பண்றாங்களா அப்படின்னு மிகப்பெரிய சந்தேகம் தான் வரும். அப்ப இந்த மது அப்படிங்கிறதே விற்பனை பொருளா மாறி போச்சு. அவங்க அதை வந்து ஒரு குடிசை தொழில் மாதிரி பண்ண ஆரம்பிச்சாங்க. ஆனா கல் வித்தா தப்பு. ஆனா நாம் தமிழர் ஆட்சியில கல் அப்படிங்கிறது அங்கீகரிக்கப்பட்டு கல் தான் வந்து விநியோகிக்கப்படும். இந்த மதுபானங்களை வந்து முற்றிலுமா வந்து ஒழிச்சிருவாங்க. ஏன்னா கல் எங்கேயாவது போய் இறங்கினா கல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா பனைமரத்திலிருந்து நேரடியாக கிடைக்கக்கூடிய தூய்மையான தாய்ப்பாலுக்கு இணையானது. அதை தான் மக்களுக்கு வந்து போய் சேரணும். கல்லு குடிச்சவன் எவனும் தெருவுல விழுந்து கிடக்க மாட்டான். அது மாதிரி வந்து எவனும் குடிச்சு சாக மாட்டான். ஆனா அங்க ஊர்ல வந்து பார்த்தோம்னா பாதி பேரு மதுபானத்தை குடிச்சுதான் செத்தவனா இருப்பான். இப்படிதான் இருக்காங்க. சரி, இவங்க வந்து இத்தனை பேரை கொன்னாங்கல்ல, இவங்க திருத்துறதுக்கு ஏதாவது பண்ணியிருக்காங்களான்னா மறுவாழ்வு மையமோ எதுவுமே பண்ணல. அப்ப அரசு வந்து என்ன செய்யுதுன்னா குடிக்கிறது மூலம் வருமானத்தை ஈட்டணும், வாக்கு வாங்குறதுக்கு மக்களை வந்து பயன்படுத்தணும் அப்படிங்கிறதா இருக்காங்க. அப்ப மக்களுக்குள்ள சரியான அரசியலை புகுத்தி அவர்களுக்கு வந்து அரசியலை விளங்க வச்சு மக்கள் வந்து சரியானவர்களுக்கு வாக்கு செலுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு ஒருத்தரும் இப்படி வந்து இவ்வளவு ரூபா பணத்தை செலவு பண்ணி சொந்த பணத்தை செலவு பண்ணி இந்த மாதிரி வந்து பேசிட்டு இருக்கோம். இப்போ மக்கள் வந்து இந்த அரசியலை வந்து நல்லா உள்வாங்கணும். உள்வாங்கினா யாருக்கு வாக்கு செலுத்தணும் அப்படிங்கிறத வந்து சிந்திச்சு வாக்கு செலுத்தணும். இப்போ வந்து நான் அந்த ஜாதியில பிறந்துட்டேன், நான் வந்து ஒரு ஜாதியில பிறந்துட்டேன் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து மொத்தமா வந்து இவங்களுக்கு தான் வாக்கு செலுத்தணும் அப்படின்லாம் இல்லை. இப்போ வந்து தமிழர்கள் யாராவது சீமான் வந்து கட்சி ஆரம்பிச்சாருன்னா அவர் என்ன ஜாதின்னு கேட்காங்க. அப்ப இப்ப திமுகவில் இருக்கக்கூடிய கருணாநிதியோ ஐயா ஸ்டாலின் அவர்களோ என்ன ஜாதின்னு கேட்டு இங்க இருக்கக்கூடிய எந்த மக்களும் வாக்கு செலுத்தல. திமுக அதிமுக எல்லாமே வந்து பொதுவான தலைவர்களா மாறிடுறாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி வந்து முடக்குறாங்க. காரணம் என்னன்னா நேர்மையானவர்களா இருக்கிறது நிறைய பேர்த்துக்கு வந்து இதா தெரியுது. இதே ஊர்ல நிறைய பேர் சொல்றாங்க, நீ வந்து மற்ற கட்சிகள்லாம் இருக்கிறவங்க எல்லாம் சம்பாதிக்கிறதுக்காக இருப்பாங்க, நாம் தமிழர் கட்சியில இருக்கிறவங்களோட நோக்கம் அப்படிங்கிறது வேறவா இருக்கும். ஒவ்வொருவரும் தனக்கு வந்து ஒரு மகன் இருக்கிறான், தனக்கு வந்து ஒரு தகப்பன் இருக்கிறான், தனக்கு வந்து ஒரு கணவன் இருக்கிறான், தனக்கு வந்து 2 பெண் பிள்ளைகள் இருக்கு அப்படின்னு நினைச்சு அடுத்த தலைமுறையை சிந்திச்சு எந்த ஜாதியில பிறந்திருந்தாலும் நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னத்துல வந்து வாக்கு செலுத்துங்க. அப்படி செலுத்தினா மட்டும்தான் அடுத்த தலைமுறை வந்து நல்லா வாழும். அதை விட்டுட்டு நீங்க போய் திமுகவுக்கு வாக்கு செலுத்தினா அப்படின்னா திமுகவை சேர்ந்த ஐயா கருணாநிதி வந்து காமராஜர் என்ன சொன்னாரு தெரியுமா? எரும தோலைன்னு சொல்றாரு. முன்னாடி எல்லாம் ரஷ்யாவுக்கு வந்து எரும மாட்டோட தோலை தான் அனுப்புவாங்க, இப்ப எரும மாட்டே அனுப்பியிருக்காங்க அப்படின்னு சொன்னவர் தான் கருணாநிதி. அந்த திமுகவுக்கு தான் வெக்கப்பட்டு போய் எல்லாரும் போய் வாக்கு செலுத்துறாங்க. ஒரு நேர்மையான ஆட்சியாளரை பார்த்து அப்படி பேசியிருக்காங்க. அதுக்கு என்ன, விருதுநகர்ல கருவாடு வித்த கருவாட்டுக்காரியோட மகன் காமராஜன் சொன்னவர் ஐயா கருணாநிதி. அந்த திமுகவிற்கு தான் நம்ம வாக்கு செலுத்திருக்கோங்கிறத மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும். ஊழலாட்சி, அதுக்கு பாட்டில குடிச்சிட்டு பணத்தை வாங்கிட்டு போய் வாக்கு செலுத்துறீங்க, அது எவ்வளவு பெரிய தவறு. அந்த நேர்மையான மனிதனை நீங்க கெடுக்கிற மாதிரி. அடுத்தது யாரு அப்படின்னா பாஜக.
RSS காரங்க. ஐயா வந்து டெல்லியில தங்கி இருக்கும் போது ஐயாவை வந்து தங்கியிருந்த வீட்டை தீய வச்சு கொளுத்துனவங்க. காந்தியை சுட்டவனுங்க தான் RSS பாஜக. ஐயா மோடி பலர் வந்து கொண்டிருக்காரு. இப்படி கொலை செஞ்ச கொலைகாரனுக்கு உங்களுடைய வாக்குகளை செலுத்துறீங்க. அப்ப மக்கள் வந்து சிந்திச்சுங்க, திமுகவுக்கு வாக்கு செலுத்தினா திருடத்தான் செய்வான், அதிமுக திருடத்தான் செய்வான், பாஜக திருடத்தான் செய்வான். அப்ப அடுத்த தலைமுறையை சிந்திங்க, இந்த மண்ணை காப்பாற்றணும். இங்க இருக்கக்கூடிய செண்பகவல்லி அணையை கட்ட துப்புல்ல, அந்த அணையை கட்டுறதுக்கு துப்புல்ல எவனுக்குமே பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதினே கேரளா அரசு வந்து சொல்லுது. அப்ப அதை இங்க இருக்கக்கூடிய மலைகளையே நொறுக்கி அப்படியே கேரளாவுக்கு வந்து கடத்திட்டு போறானுங்க. ஆனா அந்த அணையை கட்ட முடியல. அப்ப மக்கள் சிந்திங்க, இவங்க வந்து அணையை கட்ட மாட்டாங்க. அப்ப மக்களினுடைய அடிப்படை தேவை, இயற்கை வளம் போனாலும் பார்க்க மாட்டாங்க, விவசாயம், கல்வி, மருத்துவம் எதையும் பார்க்க மாட்டாங்க. மக்கள் இதெல்லாம் இந்த அரசியெல்லாம் உள்வாங்கி நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னத்துல வந்து வாக்கு செலுத்துங்க. நமது நாம் தமிழர் கட்சியினுடைய தென்காசி பாராளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளர் வந்து யார் அப்படின்னா ராயகிரியில பூர்வீகமானவர், இந்த மண்ணுல பிறந்தவர். அப்ப இந்த மண்ணின் மக்களினுடைய வேதனைகள் வந்து புரியும். இங்க இருக்கக்கூடிய விவசாயி எவ்வளவு கஷ்டப்படுறான், இங்க இருக்கக்கூடிய மருத்துவமனை என்ன நிலைமையில இருக்கு, இந்த மக்களுக்கு அடிப்படையா என்ன தேவை அப்படிங்கிறது புரியும். அப்ப இந்த மண்ணில் பிறந்த இந்த மண்ணின் மகனுக்கு வந்து உங்களை வாக்கு செலுத்துங்க. அதை விட்டுட்டு திருட்டு பயிருக்கும் கொள்ளக்கார பயிருக்கும் உங்களுடைய வாக்குகளை செலுத்தாதீங்க. இந்த மண்ணின் மகனுக்கு செலுத்துங்க. ஒரு ஒருத்தரும் வீட்டுல இருக்கக்கூடிய பிள்ளைகளை சிந்திச்சு வாக்கு செலுத்துங்க. உங்க வீட்டுல எத்தனை பேரு செயினை வித்து போய் குடிக்கிறதுக்கு குடிச்சாங்க, எத்தனை பேரு தாலி எடுத்தாங்க அப்படிங்கிறத சிந்திச்சு நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னத்துல வாக்கு செலுத்துங்க. மக்கள் வந்து இந்த அரசியலை வந்து புரிஞ்சுக்கங்க. எந்த ஜாதியில் பிறந்திருந்தாலும் நீங்க வந்து இந்த அரசியலை புரிஞ்சு வாக்கு செலுத்துங்க. அப்படி நீங்க வந்து ஜாதி தான் அப்படிங்கிற மாதிரி வாக்கு செலுத்துறீங்க, இல்ல கட்சியை பார்த்து வாக்கு செலுத்துறீங்கன்னா உங்க பிள்ளைய வந்து நீங்களே கழுத்தை வந்து வெட்டி கொள்வதற்கு சமம். நீங்க மற்ற கட்சிகளுக்கு வாக்கு செலுத்துங்க. இதை புரிஞ்சுங்க. உங்க அடுத்த தலைமுறை வாழணும்னா சிந்திச்சு நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னத்துல வாக்கு செலுத்துங்க.